ஜோலார்பேட்டை அருகில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் என்ன மாதிரியான சூழல், இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
ஜோலார்பேட்டை அருகிலுள்ள கட்டேரி கிராமத்தில் அமைந்துள்ளது 500 ஆண்டுகளுக்கு மேலான கட்டேரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்திற்கு சொந்தமாக 13 ஏக்கர் நிலம் உள்ளது. கடந்த காலங்களில் ஆண்டுக்கு ஒரு முறை ஏலம் விடப்பட்டு அந்த பணத்தில் ஆலய செலவினங்களுக்கும் ஆலயத்தில் பணிபுரிபவர்களுக்கும் சம்பளமாகவும் தமிழக அரசுக்கு வருவாயும் ஈட்டித் தரும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. சமீப காலத்தில் அதிகாரிகளின் அலட்சியத்தால் ஆலயத்திற்கு சொந்தமான நிலங்கள் முழுவதும் பராமரிப்பின்றி விஷமிகளின் கூடாரமாக மாறி வருகிறது.
இது எல்லாரும் நம்ம பக்தி ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் வராங்க போகிறாங்க. இங்கே ஜனங்க இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் எல்லாம் வந்து சுத்தூரம் உக்காந்து அந்த முள் வேலியெல்லாம் எல்லாம் வேலியெல்லாம் உக்காந்து எல்லாம் வண்டி நிறுத்திட்டு எல்லாம் வர்றவங்களுக்கு போகிறதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப தொந்தரவாக இருக்குது. இது அதிகாரிங்களுக்கு இதுக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுத்து இதை வந்து மக்களுக்கு சேவைப்படுற மாதிரி ஒரு ஏலம் மாதிரி விட்டு விட்டு வருஷத்துக்கு இவ்வளோ வருமானம் வரும்.
கோவில் நிலத்தில் சிலர் மது அருந்துவது போன்ற சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதி மக்கள் வருத்தத்தில் உள்ளனர்.
சொத்துக்கு வந்து அவங்களே வந்து இப்போ ஏலம் விட்டு இது வந்து முன்னோடி வந்தாக்க நல்லா இருக்கும். இல்லாக்க இது அப்படியே காலியாக விட்டாக்கா எல்லாம் ஜனங்க வந்து எல்லாம் பொது ஜனங்க வந்து ரொம்ப இதில் வந்து முள் முளைச்சின்னு இது முளைச்சின்னு எல்லாம் உக்காந்து எல்லாம் பாட்டில் அடிச்சுன்னு இது அடிச்சுன்னு எல்லாம் உக்காந்துக்கிறாங்க. இதெல்லாம் நம்மளாம் அது கேட்டாக்கா அவங்கெல்லாம் ஒரு மாதிரியாக சொல்கிறாங்க.
இதேபோல் நாட்றம்பள்ளி அடுத்த நந்திப்பெண்டா பகுதியில் நந்தீஸ்வரர் ஆலயத்தில் 1 ஏக்கர் நிலத்தை தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளார். இதை அதிகாரிகளும் கண்டுகொள்ளாமல் உள்ளனர்.
நிலங்களில் வந்து கோயில் நிலத்தில் வந்து சில பேர் ஆக்கிரமிப்பு பண்ணி சில அட்டுழியம் பண்ணி இருக்கிறாங்க. நிர்வாகம் வந்து இது சரியான முறையில் கடைப்பிடிக்கணும்.
இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் ஆலயங்களுக்கு காணிக்கையாக வழங்கப்படும் நிலங்களை கணக்கில் கொண்டு வராமல் ஊழல் செய்வதாகவும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். Senthilkumar, News 7 Tamil, Tirupattur.